சிறுதாமூர் ஊராட்சியில் முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள சிறுதாமூர் ஊராட்சியில் தனியார் அறக்கட்டளை சார்பாக முதியோர்களுக்கு தேவையான சக்கர நாற்காலி, ஊன்றுகோல், வாக்கர், முதுகுத்தண்டு பாதிப்படைந்தவர்களுக்கு மெத்தை ஆகியவை வழங்கும் நிகழ்ச்சி தனியார் அறக்கட்டளையின் இயக்குநர் விஜய் கிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அச்சிறுப்பாக்கம் ஒன்றிய குழு பெருந்தலைவர் கண்ணன், வட்டார மருத்துவர் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு முதியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சுகாதார ஆய்வாளர் கன்னியப்பன், சிறுதாமூர் பஞ்சாயத்தை சேர்ந்த ராஜமாணிக்கம் மற்றும் முத்து ஏழுமலை, திருவேங்கடம் சேகர், ராமு, கணேசன், எல்லப்பன், ரவி, ராஜி, பொன்னப்பன் மற்றும் சிறுதாமூர் ஊராட்சி துணைத் தலைவர் முத்து விஜி மற்றும் சிறுதாமூர் சௌமியா நாராயணன் மற்றும் கிராம பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.